கிராம மக்களை அச்சுறுத்திய ஆண் சிறுத்தை 3 ஆண்டுகள் வேட்டைக்கு பிறகு பொறியில் சிக்கியது. கடந்த 3 ஆண்டுகளாக கிராம மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்து வந்த ஆண் சிறுத்தை பொறி வைத்து பிடிக்கப்பட்டது. நேற்று காலை 7:40 மணியளவில் சிறுத்தை ஒன்று பொறிக்குள் நுழைந்து சிக்கியதாக தெரிவிக்கப்பட்டது. ஆடுகளை, கோழிகளை அடித்து ருசி பார்த்த சிறுத்தையின் நடமாட்டம் இருப்பதைக் கண்டு கிராம மக்களிடம் புகார்கள் வந்ததை அடுத்து கடந்த 3 ஆண்டுகளாக சிறுத்தைகளை பிடிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கிராமத்தில் மூன்று இடங்களில் பொறிக்கூண்டில் ஆட்டுக்குட்டியை கட்டி வைத்து சுற்றிலும் கேமராக்களால் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. பொறிக்கூண்டில் காயங்களுடன் பிடிபட்ட 47.5 கிலோகிராம் எடையிலுள்ள ஆண் சிறுத்தையை வனவிலங்கு மீட்பு மையத்திற்கு NWRC சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டது என வனவிலங்கு பாதுகாப்பு அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர்.